கஞ்சி குடிக்கவே பிடிக்கல. என் புருஷனோட அக்கா எப்படிலாம் வந்து பேசிட்டு போயிட்டாவ. நாங்க என்ன சொத்துக்கு ஆசைப்படுறவியலா? என் புருஷன் சொத்து வேணும்னு இது வரைக்கும் பிரச்சனை பண்ணியிருக்காரா? அந்த வீட்டு வாசல்ல போய் பாசத்துக்காக நின்று போவே ஒழிய சொத்துக்காக ஒரு நாளும் போய் கை நீட்டி நின்னது கிடையாது. ஆனா அவிய புரிஞ்சுக்கிடவே இல்லை. எப்படிலாம் பேசிட்டு போயிட்டாவ. தம்பி எங்க கிட்ட இருந்து பிரிச்சா, இப்போ எங்க அம்மையும் எங்க கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறியான்னு கேட்காவ. நான் என்ன அப்படிப்பட்டவளா? எனக்கு அது நான் அப்படி நினைச்சிருப்பேனா? ஒரு எறும்புக்கு கூட நான் துரோகம் நினைச்சதே இல்லை. அவிய அம்மைய அவிய கிட்ட இருந்து நான் பிரிக்க நினைப்பேனா? கல்யாணம் முடிச்சிட்டு எவ்வளவு ஆசையோட கனவோடி அவிய வீட்டு முன்னாடி போய் நாங்க நின்னோம். பெத்த பிள்ளை ஒரு தப்பு செஞ்ச மனுஷி ஏத்துக்கிட கூடாதா? இவியதான் துரத்துனாவ. இப்போ நான் மாசமா இருக்கணும்னு மாமியாருக்கு பாசம் வந்துட்டு அத இவிய வந்து தப்பா பேசியாவ. நான் என்னத்த செய்வேன்? அது சரி, என்னை பெத்தவளே வீட்டை விட்டு போன்னு சொல்லிட்டா இறக்கமே இல்லாம இவியல சொல்ல என்ன கடமை இருக்கு? நான் பிறந்த நேரம் சரியில்லை, என்னாலதான் என் புருஷனுக்கும் இவ்வளவு கஷ்டம். இப்படியே வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருந்தா எல்லாம் ஞாபகம் வந்து வந்து அழுதுகிட்டே தான் இருக்கும். ஒரு நாள் நிம்மதி இருக்காது. பேசாம வியாபாரமாவது பண்ண போல. பாவம் அவருதான் வாடகை கொடுக்கவும் பணம் இல்லாம என்னைய பாத்துக்கிடவும் பணம் இல்லாம இருக்காரு. நம்ம மாசமாயிட்டோன்னு இப்படி வீட்டுல சும்மா உட்கார்ந்து தின்னுகிட்டு இருந்தா நல்லா இருக்குமா? இனி அவருக்கு ஒரு உதவியா இருக்கணும். மறுபடியும் நான் வியாபாரம் பண்ணதான் போறேன். யார் தடுத்தாலும் கேட்க போறது கிடையாது. வியாபாரம் பண்ணாவாது ஒரு பத்து ரூபா துட்டு வரும், அது என் புருஷனுக்கு கொடுத்த உதவியாவது இருக்கும். இப்படி வீட்டுல சும்மா உட்கார்ந்து தின்னுட்டு இருந்தா பழசெல்லாம் ஞாபகம் வந்து தொலைக்குது. இன்னையில இருந்து வியாபாரத்தை ஆரம்பிச்சிட வேண்டியதா. என்ன வியாபாரம் பண்ணலாம்? நேத்து மாவு அரைக்கலையே. மாவு அரைச்சி வச்சிருந்தாவது இட்லி சுட்டுருக்கலாம், இல்லைன்னா தோசையா சுட்டு வித்துருக்கலாம். இப்ப அதுவும் முடியாதே. பூரி சுட்டு விற்கலாம்னா அதுக்கு உருளைக்கிழங்கு மசாலா செய்யணும். அதுக்குன்னு யாராயிருமே. மணி வேற எட்டு கிட்ட ஆயிட்டு. இப்ப சட்டு புட்டுன்னு என்னத்தை செஞ்சு விற்கலாம்? ஆ, புட்டு அவிச்சு வித்துடலாம். மாவை மட்டும் ரெடி பண்ணி எடுத்துட்டு போயிட்டோம்னா அங்கேயே உட்காந்து புட்டு அவிச்சு அவிச்சு கொட்டிட்டே இருக்கலாம். வரவையெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு போவாவ. அதுதான் சூப்பர் ஐடியா. அதுக்கு கூட்டுக்கிட்டுன்னு எதுவுமே வைக்கண்டாம். சீனியும் வாழைப்பழமும் போட்டு கொடுத்தாலே போதும். சரி, நம்ம இன்னைக்கு புட்டையே அவிச்சு வித்துருவோம். புட்டுமா புட்டு, புட்டு வாங்கலையோ புட்டு, புட்டுமா புட்டு, கொலை கொலா புட்டுமா, கொலா புட்டு. வாங்கம்மா வாங்க, புட்டுமா புட்டு.
ஏக்கோ அலமேலக்கோ, எனக்கா வியாபாரம் போட்டிய? மாசமா இருக்கியல, அதனால வியாபாரம் போட மாட்டேன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
ஏ அலமேலு, பாண்டியனை உன்னைய வியாபாரம் பண்ண வேண்டாம் தானே சொன்னாவ, நீ எதுக்கு இப்ப வியாபாரம் பண்ணிட்டு இருக்க அலமேலு? கீதா, எனக்கு வீட்டுக்குள்ளே உட்கார்ந்துருந்தா கண்ண கண்ட ஞாபகம்லாம் வருதுடி. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு கீதா. ஏய் என்னாச்சு அலமேலு, எதுக்கு இப்படி அழுவுறா? என்னாச்சுடா? ஒண்ணும் இல்ல கீதா, அதையே கேட்டுக்கிட்டு வீடு. நீங்க ரெண்டு பேரும் புட்டு சாப்பிடுறீங்களா? எடுத்து வச்சு தரட்டுமா? ஒரு புட்டு இருபது ரூபா தான். அலமேலு, ஃபர்ஸ்ட் என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. நான் கேட்ட உடனே கண் கலங்கினா, அதுக்கப்புறம் இப்ப சாதாரணமா பேசியா? என்னாச்சு அலமேலு, யாரும் எதுவும் சொன்னாப்ளோ? அதையும் கேட்க கேட்டா வீடு. அலமேலு என்னாச்சு பிள்ள? நான் பிறந்த நேரமும் சரியில்லை, இப்ப வந்த நேரமும் சரியில்லை, யாருக்கும் என்னைய பிடிக்கல. என்னால என் புருஷன் தான் கஷ்டப்படியாரு. சொகுசா பிரஸ் கடை வச்சிட்டு இருந்த மனுஷன் இப்போ எங்கேயோ மூட்டை தூக்கி உழைக்காரு. அவருக்கு உதவியா இல்லைனாலும் பரவாயில்ல, நான் அந்த வீட்டுக்குள்ள ஒருத்தரமா இருக்க கூடாதுல்ல. அதான் என்னால முடிஞ்ச உதவியை நான் செஞ்சிட்டு இருக்கேன். அலமேலு, பாண்டியன் எதுவும் சொன்னாப்ளோ? ஐயோ, தங்கத்தை குறை சொன்னா எனக்கு தான் பாவம் பிடிக்கும் கீதா. என் புருஷன் தங்கமான மனுஷன், அப்படி ஒரு மனுஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். இப்ப கூட நீ வேலைக்கெல்லாம் போகாதம்மா, நானே உன்னை பார்த்துக்கிட்டே தான் சொன்னாரு. எனக்கு தான் வீட்டுக்குள்ள இருக்க இருக்க மனசுலாம் ஒரு மாதிரி இருக்கு கீதா. நிம்மதியாவே அந்த வீட்டுக்குள்ள என்னால இருக்க முடியல. என் புருஷனை நானே கஷ்டப்படுத்தினோன்னு எனக்கு தோணுது. அதான் அவருக்கு கொஞ்சம் உதவியா இருக்கட்டுமேனு இப்படி வியாபாரம் பண்ணலான்னு வந்துட்டேன். காலையில மட்டுமாவது வியாபாரம் பண்ணி அவர்கிட்ட காசு சேர்த்து வச்சு கொடுத்தா அவர் வாடகை பணத்துக்காவது கொடுப்பார்ல. ஒரு பிரயோஜனம் இல்லாம வீட்டுக்குள்ள உட்காந்துருந்தே புருஷன் தான் கஷ்டப்படுவாரு.
ஏக்கா என்னக்கா கஷ்டம் இப்போ உங்களுக்கு? உங்க மாமியார் தான் இப்போ உங்ககிட்ட நல்லபடியா பேச ஆரம்பிச்சிட்டாவில்ல. பழம் கொடுத்து விடியா, காய்கறி கொடுத்து விடியா, சாப்பாடு கொடுக்காவ, இதுக்கு மேல எனக்கா வேணும் உங்களுக்கு? ஏங்க இப்படி மறுபடியும் விரக்தியா பேசுறிய? இவ்வளவு நாளாதான் யாருமே உங்களுக்குன்னு இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தியே, இப்போ உங்க மாமியாரே வந்துட்டாவில்ல.
யார் வந்து என்ன பிரயோஜனம்? எல்லாரும் சொத்துக்கு தானே ஆசைப்படியான்னு சொல்லியாவ. அலமேலு என்னாச்சுடி? நான் யாருக்கிட்டையும் எதையும் சொல்ல விரும்பல. என் கஷ்டம் என்னோட போட்ட வீடு கீதா. நான் புட்டை எடுத்து வச்சு தரேன், ரெண்டு பேரும் வயிறார முதல்ல சாப்பிடுங்க. நீ சொன்னாதான் நாங்க சாப்பிடுவோம், சாப்பிடவே மாட்டோம். வீட்டுக்கு போய் சாப்பிட மாட்டோம். அலமேலு என்னாச்சு? யார் என்ன சொன்னா உன்னைய? நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்டு தானே சொல்லு. என்கிட்ட சொல்றதுல உனக்கு என்ன கஷ்டம் இப்போ?
கீதா, அதான் அவரோட அக்கா இருக்காவல்ல, வீட்டுக்கு வந்து ரொம்ப பேசிட்டாவ கீதா. பேசிட்டாவளா? என்னட்டு பேசினாவ? சொத்துக்கு ஆசைப்பட்டு என் வீட்டுல இருந்து ஒரு ஒருத்தரையே இழுக்கிறியோ அப்படின்னு பேசியாவ. அவைய கிட்ட இருந்து முதல்ல தம்பியை பறிச்சேன்னா இப்ப அம்மாவை பறிச்சுட்டேன்னு சொல்லியாவ. நானே அத்தை வந்துட்டாவேன்னு எவ்வளவு சந்தோஷத்துல இருந்தேன் தெரியுமா? ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு ஒரு அர்த்தத்தை வச்சு பேசியாவ கீதா. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதை நினைச்சிட்டே இருந்தா வீட்டுல நிம்மதியா இருக்க முடியாதுன்னா இங்க வந்து கடை போட்டுட்டு இருக்கேன்.
அலமேலக்கா, அவிய அப்படிதான் பேசுவோம், உங்களுக்கு தெரியாதா? அவியலெல்லாம் நினைச்சிட்டு ஏன்க்கா கஷ்டப்படுறீங்க? அதான் இப்போ உங்க மாமியார் உங்களை ஏத்துக்கிட்ட தயாரா இருக்காவல்ல. விடுங்கக்கா, இதே நினைச்சு அழாதங்க. நீங்க இப்போ மாசமா இருக்கீங்க, உங்க பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிர போகுது.
என் வயித்துல இருக்க பிள்ளை மட்டும்தான் என்னோட சந்தோஷமே நெட்ட மாதிரி. அதுக்காக தான் நானும் என் புருஷனும் வளர்ச்சிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி நாகடிக்க மாதிரி பேசும்போது மனசு ரொம்ப கஷ்டப்படுது நெட்ட மாதிரி.
சரிக்கா, அழாதங்க. இப்படியே அழுதுட்டே இருந்தா வியாபாரம் எப்படி நடக்கும்? சந்தோஷமா இருங்கக்கா. நீங்க ஒரு நாள் பெரிய ஆளா வருவீங்க. அப்போ இந்த மாதிரி வேண்டாம்னு சொல்லிட்டு போன சொந்தம் உங்களை தேடி வரோம்க்கா.
ஆமா அலமேலு, நீ ஒரு நாளைக்கு பெரிய ஆளா வரும்போது அவங்களாம் உன்கிட்ட வந்து பேசுவாங்க, நீ பாத்துக்கிட்டே இரு.
அலமேலக்கா, அதெல்லாம் தூக்கி தூர போடுங்கக்கா. சந்தோஷமா வியாபாரத்தை பாருங்க.
நெட்ட மாதிரி சந்தோஷமா தான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்த உடனே மன கஷ்டத்தெல்லாம் கொட்டணும்னு தோணிட்டு இப்பதான் மனசு கொஞ்சம் லேசா இருக்கு. ஏ அலமேலு, அப்படின்னா எங்களை அப்பவே கூப்பிட்டுருக்கலாம்ல, எதுக்கு மனசுலயே எல்லா கஷ்டத்தையும் வச்சுக்கிட்டு இருக்கா? நான் கஷ்டப்பட்டா நீங்களும் கஷ்டப்படுவீல்ல, அதான் சொல்ல வேண்டாம்னு நினைச்சேன். ஆனா உங்க ரெண்டு பேரையும் பார்த்த உடனே எனக்கு மனசே கேட்கல, அதான் சொல்லிட்டேன். அவிய கிடக்கா அலமேலு, இப்போ மாமியார் உன் பக்கம் வந்துட்டாவல்ல, அவிய பாசத்துல வர வரனா இந்த உலகம் தப்பா தானே பேசுது.
சரிக்கா, தூக்கி தூர போடுங்க. நீங்க முதல்ல புட்டை எடுத்து வச்சு கொடுங்க. ஒரு பத்து புட்டை எடுத்து வச்சு தாங்கக்கா.
அவ்வளவு புட்டா எதுக்கு நெட்ட மாதிரி?
எப்பாடா, இப்பதான் முகத்துல இருந்து அழுகையே போயிருக்கு. அதுக்கு தான்க்கா அப்படி கேட்டேன். அவ்வளவு புட்டுலாம் வேண்டாம், திங்கிறதுக்கு மட்டும் ரெண்டு ரெண்டு வச்சு தாங்க.
ஆ சரி நெட்ட மாதிரி.
இப்படி எப்பவுமே சந்தோஷமா இருங்கக்கா. உங்களுக்கு நல்ல புருஷன் கிடைச்சிருக்காரு. அண்ணி பேசினாவ அத்தை பேசினாவெல்லாம் அழாதுங்க. சின்ன சின்ன வார்த்தைக்கும் ரொம்ப கஷ்டப்படுறியக்கா. வாழ்க்கையில இன்னும் பெருசு பெருசா எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்.
ஏற்கனவே வாழ்க்கையில பெருசு பெருசா எதிர்கொண்டாச்சு நெட்ட மாதிரி, இதுக்கு மேலெல்லாம் வேண்டாம், போதும் போதும் ஆயிட்டு. ம் சரி அலமேலு, எடுத்து வச்சுட்டா. ம் சரி கீதா. ஆமா, நீ கடை போடுறால, உனக்கு ஏதாவது நாங்க உதவி செய்யணுமா? நீ இப்ப மாசமா இருக்கல்ல, அதான் கேட்டேன். கீதா, இப்ப எனக்கு எந்த உதவியும் தேவையில்ல, நானே செய்துக்கிறேன். ஆனா எனக்கு எப்பயாவது உதவி தேவைப்பட்டா நான் உங்க ரெண்டு பேர்த்தையும் கேட்கணே. ம் சரி அலமேலு, நாங்க கண்டிப்பா செஞ்சு தருவோம். ம் சரி டி, இருங்க நான் எடுத்து தாரேன்.
அலமேலக்கா, நல்லா பெரிய பெரிய புட்டா எடுத்து வைங்க.
ஆ சரி நெட்ட மாதிரி.
பாவம் என் பிள்ளை ரோட்ல எல்லாம் நின்று புட்டு வித்துட்டு இருக்கா. மாசமா இருக்க பிள்ளைய கூட பார்த்துக்கிட யாரும் இல்லை. பாவி மட்டை, இப்படியா ஓடி போய் அவனை கட்டணும்? அவன் ஒரு சரியான விளங்காதவனா இருப்பான் போல. அவ இப்ப மாசமா இருக்கா. அவளை எப்படி தெருவுல நின்று புட்டு விக்க வச்சிருக்கானே. அவெல்லாம் விளங்குவானா? அவனை நம்பி போனாலாம் பாவி மட்டும் இவ்வளவுதான் சொல்லணும். சரியான மண்ணு குதிரையா இருப்பான் போல. வீர உள்ள ஆம்பளையா இருந்தா பொண்டாட்டிய வச்சுல கஞ்சி ஊத்தணும். இப்படி அவ உழைச்சு போன இவன் உட்கார்ந்து திங்கானே பாவி பையன். எனக்கு இதை பார்க்க பார்க்க ரத்த கண்ணீர் வருது. அவெல்லாம் ஒரு மனுஷனா? அவன் ஆத்தக்காரி மூஞ்ச கொண்டு போய் எங்க வச்சுக்கிடுவாளோ தெரியல. இந்த கொடுமையை என்னால பார்க்கவும் முடியல. என் பிள்ளை எப்படியாவது என் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடணும் சீக்கிரமா. என் மாவன்ட்ட பேசணும். ரெண்டு பேரும் ஓரமா போய் உட்காந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு வந்து ஏதாவது வேணும்னா கேளுங்க. இங்க ஆட்கள் வருவாவில்ல, இதுல நின்று சாப்பிடாதுங்க. அப்படி கொஞ்சம் ஓரமா போங்க. ம் சரி அலமேலு, சாப்பிட்டுட்டு வரோம். ஆ சரி கீதா. புட்டுமா புட்டு, அம்மா வாங்க, அப்பா வாங்க, தம்பி வாங்க, தங்கச்சி வாங்க. புட்டு வாங்கலையோ? புட்டு புட்டுமா புட்டு, கொலா புட்டுமா கொலா புட்டு. என்ன வியாபாரம்? பயண வியாபாரமா இருக்கு? எத்தை புட்டு வியாபாரம் தேய். எங்களுக்கும் தெரியுது. இப்ப இந்த மாதிரி நிலைமையில எதுக்கு வியாபாரம் பண்ணணும்? நான் என்ன சொல்லியிருந்தேன்? எத்தை நீங்க மட்டும் அந்த காலத்துல மாசமாயிட்டேனேன்னு உட்கார்ந்தாத்தே கிடந்தீங்க. வீட்டு வேலை செஞ்சிருப்பிய, தோட்டத்துக்கும் கண்டிப்பா போயிருப்பிய. மாசமானது என்ன நோயாத்தே உட்கார்ந்தே இருக்கிறதுக்கு? இது எனக்கு பழக்கப்பட்ட வேலை தான். கல்யாணம் ஆனதுல இருந்து நான் இந்த வேலை பார்த்துருக்கேன் தேய். அதனால இப்ப மாசமா இருந்தா என்ன, இப்பயும் பார்க்கலாம் தே, ஒரு பிரச்சனையும் இல்லை. யாரும் எங்களை சேர்த்துக்கிடாத போது இதுதான் தே எங்களுக்கு கை கொடுத்தது. உங்க மகன் வேற கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு இருக்காரு தேய். என்னைய வேற பார்த்துக்கிடணும்னு அவரு ரொம்ப அதிகமான வேலைலாம் இப்ப செய்யாரு. அதான் நான் கொஞ்சம் உதவியா இருக்கலாமேன்னு இந்த வேலையை மறுபடியும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன் தேய். இதுல எனக்கு பெருசா ஒன்றும் கஷ்டம்லாம் இல்லை. இது எப்பயும் செய்யற வேலை தான். இருங்க தேய், புட்டு எடுத்து வச்சு தரேன், சாப்பிடுங்க. ஏன் மாமன் இப்படி கஷ்டப்படுறதுக்கு யார் காரணம்? எல்லாத்துக்கும் காரணம் நீதான்.